இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்களேன். ஒருத்தர் கப்புல இருக்கிற டீயை கீழே ஊத்துறாரு. அதை பார்த்த ஒரு தனி எறும்பு வேக வேகமா ஓடி போய் தன்னோட கூட்டத்துக்கிட்ட ஒரு பொது அறிவிப்பு செய்யுது. இதை கேட்ட அந்த எறும்பு கூட்டம் உடனே எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஓடி வந்து ஒற்றுமையா அந்த டீ குடிக்கிறதான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ஒரு எறும்பால பேச முடியும், அதுவும் பொது அறிவிப்பு செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ஒரு உண்மையை அறிவியலாளர்களும் சமீபத்துல தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே எறும்புகளால பேச முடிவதையும் குறிப்பாக பொது அறிவிப்பு செய்ததை பற்றியும் இறைவன் இறுதி இறைவேதம் குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்கான். தன்னோட கூட்டத்துக்கு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்ச ஒரு எறும்பு அந்த கூட்டத்திடத்துல போய் நீங்க சேஃபா இருங்க அப்படின்னு சொன்ன அந்த வசனத்தை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இது போல பல அத்தாட்சிகள் இறுதி இறைவேதம் குர்ஆன்ல இருக்கு. நேரம் கிடைக்கும் முதல்லாம் தவறாம வாசிங்க. இஸ்லாமு அலைக்கும்.